பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளையொட்டி தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து ஆகியோர் தலைமையில் கழகத்தின் சார்பில் நாகை புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து ஊர்வலமாக அண்ணா சிலை வரை சென்று அங்கு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் நகர்மன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, நிகழ்ச்சியை ஏற்பாடு உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நிலைநாட்டுவதற்காக பிறப்பெடுத்து தமிழகத்தில் எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தை உருவாக்கி பகுத்தறிவாளர் நீதி கட்சியிலே வேர்விட்டு சுயமரியாதை இயக்கத்திலே கால்பதித்து அண்ணாதுரை தீர்மானம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கிலே அண்ணா தீர்மானமாக கொண்டு வந்து பகுத்தறிவு இயக்கத்தை சுயமரியாதை இயக்கமாக திராவிடர் கழகமாக மாற்றி திராவிட முன்னேற்ற கழகம் மாறியதற்கு பின்னால் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, லட்சியங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலிலே போட்டியிடச் செய்து பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக, அறுபத்தி ரெண்டிலே ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களாக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே நூத்தி முப்பத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று தமிழகத்தில் தன்மான ஆட்சி, சுயமரியாதை ஆட்சி, தந்தை பெரியாருடைய ஆட்சியை கொண்டு வந்தவர் பேரறிஞர் பெருந்தகை.